நம்ம நண்பன் தானே கூறு.
அடகு வச்சோம் 5 10 பிச்சை எடுத்து பத்தல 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 பத்தல.
நீ சிக்கு சிக்கு சவந்த குங்குமத்தை கலந்த வண்ண.
குயிலே மாம மனக்குயிலே கோலம் போடும் பாட்டாலே.
மாமன அள்ளி நீ தாவணி போட்டுக்க குச்சினி யாரும் இல்ல.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு ஒரு கமெண்ட் உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும், தங்கள் உதவியாளரிடம் மலேசியாவிலிருந்து அடுத்த மாதம் வரும்போது அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். மலேசிய நிகழ்ச்சிக்கு அழைக்கவும் கலந்துரையாடவும் ஒரு பதிலும் இல்லை. இது ப்ரொஃபஷனல் இல்லை சகோதரி அப்படின்னு கமெண்ட். நீங்கள் மலேசியாவிலிருந்து அடுத்த மாதம் இங்கு வர்றீங்க, இன்ஷா அல்லாஹ் நல்லபடியா வாங்க. நிகழ்ச்சிக்காக அழைக்கிற போது தெரியாத அமைப்பை சார்ந்தவர்கள், அந்நிய ஆண்கள், அவர்களை நேரில் சந்திச்சு உரையாடி கலந்துரையாடி அதன் பிறகு அந்த நிகழ்வுக்கு செல்லுவது என்னுடைய வழக்கம் இல்லை. இது ப்ரொஃபஷனல் இல்லைன்னு சொல்லியிருக்கீங்க. எது ப்ரொஃபஷனல்? ஒரு ஆண் வந்து அழைச்ச உடனே ஒரு பெண் போய் உடனே ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பேசுவான்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? இது என்ன ப்ரொஃபஷனல்? உடனே என்னுடைய உதவியாளர் பதில் சொல்லலைன்னு உங்களுக்கு அவ்வளவு தூரம் கோபம் வருது. எல்லா பெண்களையும் ஒரே மாதிரி எடை போடாதீங்க Mr.xxx. உங்களோட ஃபேஸ்புக் பேஜ்குள்ள போய் பார்த்தேன், மியூசிக் லவர்னு போட்டு எல்லா கருமமும் டிக்டாக் சுடிதார்களை போட்டுக்கொண்டு கூட்டங்கள்ல ஆடக்கூடிய பெண்கள், ஃபுல்லா ஃபர்தா போட்டு ஃபுல்லா ஹிஜாப் போட்டு லிப்ஸ்டிக் போட்டு சினிமா பாட்டு பாடக்கூடிய பெண்கள், கூத்தாடக்கூடிய ஆண்கள், பேட்டா ராப் அப்படின்னு கார்ல உட்காந்து கொண்டு ஒரு வயதான முஸ்லீம் பெண்மணி பேட்டா ராப் அப்படின்னு அவங்களுமே ஏதோ சைகைகள் எல்லாம் செஞ்சு கொண்டிருக்கக்கூடிய டிக்டாக்குகள். நீங்க டிக்டாக் லவரா இருந்துட்டு போங்க Mr.xxx. உங்களுடைய ப்ரொஃபஷனலான டேஷ் டேஷ் டேஷுக்கு நாங்க உடனே பதில் சொல்லணும். This is not ப்ரொஃபஷனல்னு நீங்க ஒரு பொதுத்தளத்துல பதிவு போடுறீங்கன்னா இதுக்கு பேர் என்ன ப்ரொஃபஷனல்? லெகின்ஸ் போட்டுட்டு தருதலைகளா தெரியாதீங்க, டைட்டான உடைகளை அணியாதீங்க, உடம்புக்கும் கேடு சமூகத்துக்கும் கேடு. பாட்டை போட்டுக்கிட்டு சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு நடு ரோட்டுல நாய் மாதிரி ஆடாதீங்க. டிக்டாக்ன்ற பேருல தருதலைகளாக திரியாதீங்க. 10 ஆண்டுகளாக என்னுடைய பிரச்சாரம் இது. அதை வந்து ரொம்ப அழகா டிக்டாக் லவர்னு சொல்லி போட்டு வரிசையாக டிக்டாக்கை போட்டு ரீல் மலேசியாவில் இருக்கக்கூடிய ஏதேதோ கோவில்களில் இருக்கக்கூடிய மற்ற சமூகத்தினுடைய பாட்டெல்லாம் போட்டு அவங்களுக்காக ரீல்ஸ் போட்டு, are you real Muslim?
This is my professional question Mr XXX. நிகழ்ச்சி அமைப்பாளர்கள் அப்படின்னா என்ன? தலையில கிரீடம் இருக்குதா உங்களுக்கு? யாரை அழைக்கிறீர்கள்? பேச்சு வியாபாரியையா? காசுக்காக பேசக்கூடிய நபரையா? அல்லது இந்த சமூகத்தில் பிச்சை எடுத்து கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை அடுத்த தலைமுறையை காப்பாத்திரணுமேங்கிறதுக்காக ஒவ்வொரு கட்டமைப்பையும் ஏற்படுத்தி வக்குப் செஞ்சுட்டு எனக்கு எதுவும் இந்த உலகத்தில் தேவையில்லைன்னு ரசூல்லாவோட வழியில வாழணும்னு வைராக்கியம் கொண்டு இருக்கிற பெண்ணிடத்திலா? யாரிடத்தில் பேசுறீங்க ப்ரொஃபஷனலை பத்தி? நாலு காசையும் நாலு பேரையும் அமைப்புகள்ல காசு கொடுத்து விளம்பரப்படுத்தி கொண்டு தலைவர் பதவியும் வாங்கி கொண்டு இருப்பவர்கள் ப்ரொஃபஷனலை பத்தி பேசுறீங்கன்னா, அன்னை கதீஜாவை உயிராக நினைத்து, அன்னை ஃபாத்திமாவை உயிராக நினைத்து இவர்கள் வழியில வாழணும்னு நினைக்கிற சஹாபியாக்கள் போல இருக்கணும்னு நினைக்கிற நாங்க எவ்வளவு ப்ரொஃபஷனலா பேசணும்? யாருக்கிட்ட ப்ரொஃபஷனலை பத்தி பேசுறீங்க? முஸ்லீம்ங்கிற பேர்ல மியூசிக் லவர்னு போட்டுக்கிட்டு டிக்டாக் போட்டுட்டு அதை பூரா ரீல்ஸா போட்டு சினிமா பாட்டுகளின் பின்னாடி போய் கொண்டு கூத்தாடிகளாக இருக்கக்கூடிய நீங்களெல்லாம் வெளிநாடுன்னு சொன்னோடனே ஈனு பல்ல காமிச்சிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இம்மையே அற்பமானதுன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. இந்த ஒட்டுமொத்த பூமியும் அற்பமானதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. இதை விட்டுட்டு எப்படா போலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கிறோம். இதுல வெளிநாடு மாயைகள்ல சிக்கக்கூடிய, வெளிநாடு என்று சொன்ன உடனே பெரிய பரபரப்பாகக்கூடிய அந்த கேட்டகிரி நான் இல்ல mister XXX. That is not my professional. Okay, கண்ணியமாக பெண்களிடத்தில் முதல்ல பேச பழகுங்க. நீங்க என்ன என்கிட்ட கலந்துரையாட வேண்டியிருக்கு? கலந்து உரையாடுறாங்களாம். நீங்க என்ன சந்திக்கணும்? நான் என்ன உங்கள்கிட்ட பேசணும்? யாருன்னு தெரியாத நபர் நீங்கள். அப்பாயின்மெண்ட் கொடுக்கலன்ன உடனே பொதுத்தளத்துல வந்து பதிவு போடுவீங்களோ? அதனாலே பொதுத்தளத்துல பதில் சொல்றேன் மிஸ்டர் XXX. ஆணாதிக்க சமூகத்தினுடைய அடி வேரை அடிச்சு நொறுக்கணும்னு ரசூல்லாவோட வழியில நின்று போரிட்டு கொண்டு இருக்கக்கூடிய பெண்கள் நாங்கள். எங்கள்கிட்ட விளையாட்டு காமிக்காதீங்க. இந்த மாதிரியான சூழல் என்ன மாதிரிங்க நடந்து கொண்டிருக்கு? பாலியல் வன்கொடுமைகள், 9 வயது பிள்ளையுடைய மரணம் எவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. எது எதுக்காக அழுவுறதுன்னு தெரியலன்னு இறைவன்ட்ட அவ்வளவு மண்டிக்கிட்டு கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்துல வாரிங்க அப்படியே மலேசியால இருந்து வாராங்களா, நாங்க வந்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கணுமா? பெண்களிடத்தில் எப்படி பேசணும் அப்படின்னு தெரிய மாட்டேங்குதுல உங்களுக்கெல்லாம். பொம்பளை தானே அப்படின்னு தானே. இவற்றுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய ஒரு காலம் வரும். மக்ஷர் என்ற ஒரு நாள் வரும், மறுமை என்ற ஒரு நாள் வரும். அன்றைக்கு தெரியும் பொம்பளை தானே நீங்க யாரெல்லாம் நினைச்சீங்க அப்படின்னு. போங்க சார், போய் உங்களுடைய டிக்டாக் போடுற வேலையை பாருங்க. மக்ஷர்களை சந்திப்போம்.